தம்பி.
உங்களோட சொத்தை வந்து பறிமுதல் பண்ண கூட சசிகலா ஃபேமிலி வந்து ட்ரை பண்ணாங்க. எந்த சொத்தை பறிமுதல் பண்ணாங்க?
எங்கள் சொத்தா?
ஆமாம்.
எங்கள் சொத்து வந்துட்டு எங்களுக்கு வந்து அடையாரில் ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டி இருக்குது. அப்போ எங்கள் அம்மா அப்பா இருந்தாங்க. அப்போ வந்து இவங்க வந்து மிரட்டியிருக்காங்க, அந்த ப்ராப்பர்ட்டி எங்களுக்கு கொடுக்கணுன்ட்டு. It's a big property, it's about 4 acres in the city, heart of the city.
oh O இப்போ இருக்குது.
So இருக்குது. அதுக்கப்புறம் இதே ஜான் பாண்டியனும் வந்தான் அதே ப்ராப்பர்ட்டிக்கு.
ம்
அப்போ வந்து கருணாநிதி ஆட்சியில் இருந்தார். ஒரு 20 ரவுடிஸ் எடுத்துகிட்டு என்ன சுற்றி என்ன சொல்கிறது, அந்த வீச்சு அருவாலெல்லாம் எடுத்துக்கிட்டு இங்கே தான் நான் வந்து அங்கேருந்து உட்காந்துட்டு பார்த்துட்டு இந்த ஆள் எங்கேயோ பார்த்துருக்கேனே, யார் எனக்கு யூஸ் ஆன அப்புறம் ஓ இது ஜான் பாண்டியன்.
ம்
நான் நினச்சேன் சரி எங்கள் பிரதர் ஆஃபீஸ் மேலே இருந்ததால் எல்லாம் ரியல் எஸ்டேட்டில் எதுக்கும் அதுக்காக வந்து பார்த்தா அவங்க ஆக்சுவலி எங்கள் அப்பாவை பார்க்க வந்தான். அன்றைக்கி எங்கள் அப்பாவுக்கு போர்டு மீட்டிங். அப்போ வந்து இவங்கெல்லாம் ஒருத்தன் அவங்க கூட வந்தவன் சொல்கிறான், இந்த மாதிரி இவங்க இப்படி தான் சார் அண்ணன் தலைவா என்னமோ பேசணும். இப்படி சட்டையை போட்டு ஒரே ஒரு அறை விட்டேன்.
ம்
யார் வீட்டில் வந்து யார்கிட்ட நான் மிரட்டிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி, இதே கர்நா சிஎம் வீட்டிலனா எங்களை வந்து கேட்லேயே வந்து எங்களை இது என்ன welcome பண்ணியிருப்பாங்க. அது அவங்களுக்கு வேணால் அவங்களுக்கு தேவை இருக்குது, எங்களுக்கு ஒன்றும் உங்களுக்கு தேவையில்லை. எங்கள் அப்பா உங்களுக்கு யாருன்னு தெரியாது. ரஜினிகாந்தே வந்து நின்னா எங்கள் அப்பா நீங்கள் யாருன்னு கேட்பார்.
ம்
ஏன்னா அவருக்கு சினிமா பற்றி எதுவும் தெரியாது.
ஓகே.
ஒரு சிலர் இருப்பாங்க இன்னும் கூட அந்த மாதிரி, இவங்க யார் அவங்க யாருன்னு தெரியும். அப்புறமேல எப்படியெல்லாம் மிரட்டுறாங்க. அப்போ அந்த வீரமணி ஒருத்தன், வீரமணின்னு ஒருத்தர் இருந்தான், ஞாபகம் இருக்குதா, ஒரு ரவுடி.
ஆமாம் ஆமாம்.
இவங்கெல்லாம் லேண்ட் கிராபர்ஸ்.
ஓகே
இப்போ நிறைய ஆஃப் these politicians இப்போ இருக்கிறவங்களாம் லேண்ட் கிராபர்ஸ்.
ஓகே.
நம்ம தைரியசாலியாக இருந்தால் நம்மக்கிட்ட பயந்துட்டு ஓடிடுவாங்க. நம்ம அப்படியே பயந்துக்கிட்டானா நம்மளை வந்து பிடுங்கிடுவாங்க.
ம்.
தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக நிறுவன தலைவர் திரு பே ஜான் பாண்டியன் சின்னம்மாவை சந்தித்து மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் மறைவுக்கு ஆறுதல் கூறியதுடன் கழக பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றதற்காக வாழ்த்து தெரிவித்தார்.
புரட்சித் தலைவி அம்மா அவருடைய வழிநோக்கில் மீண்டும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக திருமதி சசிகலா அம்மா அவர்கள் வந்திருக்கின்றார்கள் என்று சொல்லும் பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது.